பத்து பொப்பாடலையும் எங்கட சிறிலங்காவில நிறைய பொப்பாடல் பாடினா எல் இருக்கணும் தான் அமீன் இருந்து இருக்கணும் மறந்துட்டினம் நிறைய பாடல்கள் இருக்கு அப்ப எங்கட உயிரவன் சொன்னார் நாங்களும் இங்க செய்வோம் இங்கத்தை இல்ல தமிழர்கள் கனடால செய்வோம் அப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு பு பாடல் ஒரு பத்து பாடலை தெரியிற ஒரு ஓவர் நைட்ல அப்படி அவர் தெரியவன் ஆசிரியர் அவர் எங்களோட இந்த வானொலியிலே ஹெச்டிபிசி ஆக இந்த வானொலி மோன்றியல் வானொலியில் இருந்த காலத்திலே எங்களோட ஒரு பத்து பன்னிரண்டு வருடங்கள் அறிவிப்பாளராக நிகழ்ச்சி தேவைப்பாளராக பணியாற்றியவர் இப்பொழுது அவர் இந்த தொலைக்காட்சியிலே தனியாக உருவாக்கி தமிழாளி தொலைக்காட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் மிகவும் ஒரு திறமையாலும் திறமசாலி யா ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே குறுகிய காலத்துக்குள்ளே குறுகிய நிறத்துக்குள்ளேயே கவிதைகளை படிக்கக்கூடிய பாடல்களை எழுது எழுதுவது என்றால் சும்மா அப்படியே சொல்லலாம் நீங்கள் பார்த்துட்டு காதல் கிடைத்தம் முழுதுவது போன்ற இது முடித்துடு அதை போதும் செய்வேன் ஆமாம் ஃப்ளைட்டில் எழுதின பாட்டில் என்று சொல்லி எல்லாம் ஒரு கொஞ்சம் பாட்டு செய்து நாங்கள் இங்க தெரியும் நான் நாங்கள் இப்போ என்னன்று சொல்வது இப்போ அந்த பாடல்களை செய் செய்யும் பொழுது அந்த அந்த கால டைம் இழுக்கிற பாட்டு நான் இழுபட்டு போய் இது விடனா செய்திருவோம் இந்த வழியிலே வேறு ஏதாவது பாடல் பாட போகிறீங்களா வேற ஒரு அவருடைய பாடல் ஒரு பாடலில் ஒரு ஒரு பொப்பாடல் உண்டு பாடலாமா ஆமாம் சங்கு வேலி மேல் கட்டுடை மதிலில் வீட்டுக்குள்ளே நீடுவில் வீட்டுக்குள்ளே நீந்து சண்டிலி பாயில் வந்து சேர்ந்தாயே சண்டிலி பாயில் வந்து சேந்தாயே வழுக்கை ஆற்றில் வழுக்கி விழுந்த பெண்ணே ஒழுவி என்னை இழுத்ததென்ன கண்டே பழுக்கை ஆற்றில் வாழ்க்கை எழுந்த பெண்ணே வருதடியில் உன்னை பார்த்து வந்தேன் தவாலியில் உன் மருதடியில் அடியில் குழந்தை சத்தம் கேட்க தொட்டிலடியில் குழந்தை சத்தம் கேட்க கட்டின் மீது கட்டி குழவாவா பெண்ணே கட்டு மீது கட்டி பெண்ணே படுக்கையா படுக்கை ஆற்றில் படுக்கை விழுந்த பெண்ணே என்ன இழுத்தது என்ன கண்டு கலக்கி வைத்த காதலை குடிக்க வைத்து குலுக்கி வைத்த குக்கோ கோலாக்கி விட்டாயே கலக்கி வைத்த காதலை குடிக்க வைத்து குலுக்கி வைத்த குக்கோ கோலாக்கி விட்டாயே வழுக்கை ஆற்றில் வழுக்கி விழுந்த பெண்ணே நல்லது இந்த படலை எழுதியோரியா

எப்பொழுதுமே மிகவும் சிறப்பான முறையிலே அந்த இடங்களை தொகுத்து அந்த இடங்களுக்குள்ளே தகவல்களை சேகரித்து மிகவும் சிறப்பாக இருந்தார்கள் அதாவது இப்போ ஒரு காலமாக நாங்கள் சின்ன மாமிய சின்ன பகலங்கே சோழஞ்சோர பொங்கட்டுமா அப்படியேதான் தான் நாங்கள் பாடிக்கொண்டிருக்கின்றோம் அது வந்து எங்களை எங்களோட மூத்தவர்கள் எங்களுக்கு மதிப்புக்குரியவர்கள் நாங்கள் எப்பொழுதுமே உயர்வாக பார்க்கின்றவர்கள் ஆனால் அடுத்த காலத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டிய கட்டாயம் இருக்கிற தேவையம் இருக்கிறோம் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முழுவதாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்கின்ற கவிஞர்கள் இசையமைப்பாளர்கள் ஒன்றாக இசை பாடல்களை உருவாக்கி புதிதாக உருவாக்கி இப்பொழுது காலத்துக்கு நாங்கள் உருவாக்குவதன் மூலம் இந்த பாடல்கள் நன்றிக்கு அதிகரித்து செல்லலாம் கட்டாயமா நிச்சயமா இருக்க இந்த ஆல்பத்துல அவர் காதல் கடிதம் எழுத ஒன்றி ஆறு பாடல் அவருடைய பாடல்கள் ஒன்று மாமெலிமேதன் அவர்கள் ஒரு பாடல் அழுகி தந்திருக்கிறார் அகனி சுரேஷ் அவர்களும் இந்த கிளைய ரெண்டு பாடல்கள் அழுதியிருக்கிறார் அப்படி ஆமா ஆமா மொத்தமாக அவரு இசை அமைப்பு அவரு அவரு சிறந்த அவரமைப்பு சுதர்சன் நல்ல விடயம் மேல பெருமையாக இருக்கின்றது இப்பொழுது உங்களிடம் உங்களை போன்றவர்களை இப்பொழுது அழைத்து வரும் பொழுதுதான் என்ன எங்களுக்கு திரைமரவிலே வகையான நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றது நீங்களுக்கு தெரியக்கூடிய இருக்கிறது இப்பொழுது இந்த இசை இப்படி போப் இசை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள் என்பது இப்பொழுது உங்களுடைய பாடலை நீங்கள் பாடும் பொழுதுதான் எங்களுக்கு தெரிகிறது நிச்சயமாக ஏனென்றால் இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும் இந்த பாடல்கள் அனைத்துமே ஒரு வீடியோ விஷனா நாங்க செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்க போது இந்த இன்சிடெண்ட்டுகள் நடந்தபடியாக எல்லாம் கிடப்பில் போய் இன்னும் இது விஷனா வெளியில வர இல்ல ஆனால் அதுக்குரிய முயற்சிகளை நான் இப்ப எடுத்துக்கொண்டு நீங்க தாயத்தில் இருக்கின்ற அந்த கட்டுரை மாணிப்பாய் சண்டை பாய் ஏரியா கேமராமேன கொடுத்து விட்டீர்கள் அப்படித்தான் இன்னும் நிறைய பாட்டுகள் வேற வேற ஊர் எல்லாம் ஊர்கள் எல்லாம் வருது நடுதீவு நல்ல நதிவு நிலநதிவு தீவுகள் முழுக்க அப்படி ஒரு பாட்டலும் அமைச்சிருக்கேன் சிறப்பு அந்த அந்த பாடலுக்கு என்ன பேர் சொன்னா இல்ல ஓகே அது இப்ப இதுக்குள்ள சரி எனவே நீங்க நல்லது அதே வழியில சொல்லுங்களேன் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் தொடர வேண்டும் படைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் வெளியிலிருந்து நாங்கள் வலிமை பெற வேண்டும் அதற்கு வந்து நன்றி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே நாங்கள் சந்தித்துரிய அடைக்கொள்வோம் நன்றி வணக்கம் இந்த அப்பர்ச்சுனிட்டி இந்த இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து நேரம் நேரம் என்ற என்னுடைய நண்பன் திரு இளாங்கோ அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியாலும் அதே நேரம் டைம் ஐஃப் எம் ஊடகத்தினருக்கும் மூன்று எல் டொரண்டோவாழ் மக்கள் கலைஞர்கள் எல்லோருக்கும் உலகத் தமிழர்கள் எல்லோருக்கும் எனது அன்பான பணிவான வணக்கம் நன்றி நன்றி வணக்கம் வணக்கம்